சமையல் அறியாதவர்கள் கூட மிகவும் எளிய முறையில் தயார் செய்யக்கூடிய மீன் gravy ஒன்றினை மிகவும் எளிமையான முறையில் தயார் செய்வது எப்படி என இங்கு நாம் காணலாம். மீன் 300 கி, மஞ்சள் 2 ஸ்பூன், காய்ந்த மிளகாய் 6, இஞ்சி 1 அளவு பூண்டு பல் 10, சின்ன வெங்காயம் 10, வெந்தயம் 1 ஸ்பூன், கறிவேப்பிலை 1 கொத்து புளி நெல்லிக்காய் அளவு உப்பு, எண்ணெய் தேவையான அளவு. முதலில் எடுத்துக்கொண்ட மீனை நன்கு சுத்தம் செய்து சிறு துண்டுகளாக நறுக்கி தனி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வைக்கவும். பின் இதனுடன் உப்பு, மஞ்சள் தலா 1 ஸ்பூன் சேர்த்து கலந்து பாத்திரத்தை மூடி 10 முதல் 15 வரை நிமிடங்களுக்கு நன்கு ஊற வைக்கவும். அதே நேரம் புளியை கரைத்து புளி கரைசல் தயார் செய்யவும். இதனிடையே கடாய் ஒன்றை அடுப்பில் வைத்து அதில் காய்ந்த மிளகாய், இஞ்சி, பூண்டு பல் மற்றும் சின்ன வெங்காயம் சேர்த்து பொன்னிறமாக வறுத்து தட்டு ஒன்றுக்கு மாற்றி ஆற விடவும். பின் இந்த சேர்மத்தை மிக்ஸி ஜார் ஒன்றில் சேர்க்கவும். பின் இதனுடன் மஞ்சள், தண்ணீர் சிறிதளவு சேர்த்து நன்கு விழுதாக அரைத்துக்கொள்ள gravy மசாலா ரெடி. தற்போது gravy தயார் செய்ய பாத்திரம் ஒன்றை அடுப்பில் வைத்து அதில் சிறிதளவு எண்ணெயுடன் கறிவேப்பிலை சேர்த்து தாளிக்கவும். பின் இதனுடன் புளி கரைசல், உப்பு ஆகியவற்றையும் தேவைப்பட்டால் தண்ணீர் சிறிதளவும் சேர்த்து நன்கு கொதிக்க வைக்கவும். இச்சேர்மம் நன்கு கொதிக்கும் நிலையில் தயாராக எடுத்து வைத்த மீன் துண்டுகளை சேர்த்து போதுமான அளவு வேக வைத்து அடுப்பில் இருந்து இறக்கிவிட சுவையான மீன் gravy ரெடி.